Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜய் தாத்தா கிட்ட அவரோட கஷ்டங்களை சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது, ஏன் தாத்தா எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு ரொம்ப அழுகுறாரு. அப்போது தாத்தா சொல்கிறாரு, காவேரி உனக்காக பிறந்தவ, என்னதான் அவங்க குடும்பம் கூப்பிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக போயிட்டாலும் அவளோட மனசும் உன்னை தான் தேடும். நீ போய் குடும்பத்து முன்னாடி காவேரி கிட்ட மன்னிப்பு கேளு, அவங்க மனசை சமாதானப்படுத்து அப்படின்னு விஜய் அனுப்புகிறாங்க. விஜயும் போய் பேசுகிறாங்க. ஆனால் அவங்க யாருமே அவர்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசுறதில்ல. இதுக்கு மேலே இங்கே இருந்தீங்கன்னா அசிங்கமாயிடும் தம்பி அப்படின்னு ஒரு வார்த்தையை சாரதா சொல்லவும் விஜய் அங்கே இருக்க விரும்பலை, கிளம்பி வெளியே வந்துடுறாரு. இப்போது நிவின்க்கு விஷயம் தெரியுது. நிவின் வந்து யமுனாவை போட்டு பலமாக அடிச்சிடுறாரு. அவங்க அம்மாவுக்கு, அதாவது நிவினோட அம்மாவுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, பட் சண்டை போட்டுக்கிறாங்கங்கிறது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யமுனா பண்ண காரியத்தினால தான் காவேரியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிவின் இதில் தலையிடுறாரு. அதாவது குமரன் கிட்ட பேசி விளக்கி விஜயை கூப்பிட்டு நாங்கள் உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறோன்னு சொல்கிறாங்க. குமரனும் வந்து நம்ம விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போது மூணு பேருமா சேர்ந்து காவேரி கிட்ட போய் விளக்கமாக பேசும்போது, எங்கள் அம்மா அன்னைக்கே சொன்னாங்க இந்த தாலியை கழட்டி எறின்னு, உங்கள் வாடகை பணம் மிச்சம் இருக்குது, அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு இந்த தாலியையும் கொடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆனால் இதை விஜயால் நம்ப முடியல. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் காவேரி இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்போ நிவின் காவேரியை சமாதானப்படுத்த உங்களுக்கு நான் ஐடியா கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி ஒன்று சேர போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி.